ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் உன்னுடைய தகுதியை நீ வளர்த்து கொள்ளும் போது உன்னுடைய எண்ணங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும் தானே? உன்னுடைய நம்பிக்கை அதிகமாகும் போது உன்னால் நிச்சயமாக சாதிக்க முடியும் தானே? பல வழிகள் நிறைந்த இந்த வழியில் பாதை மாறினால் வாழ்க்கையே மாறிவிடும். நல்லா யோசிச்சுக்கோ. கொஞ்சம் புத்திசாலித்தனமான உன் அறிவால் நன்கு யோசித்தால் சுலபமாக உன் இலக்கை அடைந்து விடலாம். எப்படி என்றால், உன் பிரச்சனை சவால்கள் எதுவாக இருந்தாலும் சரி, சற்று விலக்கி வைத்துவிடு, சற்று ஓய்வெடு, சற்று நிதானமாக யோசி, பின் செயல்படு தங்கமே. எல்லாம் சுலபமாக முடியும். உன் முருகன் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அவசரப்படுகிறாய். உன் பிரச்சனையை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் உன் மனதிலிருந்து விலக்கி வை. பின் யோசி, நிதானமாக யோசித்துவிட்டு முடிவுக்கு வா. ஏன்னா பொறுமை ஒன்றுதான் உன்னை வெற்றிக்கான நல்ல நிலைமைக்கு கொண்டு செல்லும். கிடைத்தால் வெற்றி என்று நினைச்சுக்கோ, இல்லையேல் பாடம் என்று நினைச்சுக்கோ, இரண்டுமே உனக்கு தேவைதான். என் தங்கமே, வாழ்க்கையில் தினமும் நடக்கும் தினசரி பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாமல் நீ திணறும் போது இதிலிருந்து மொத்தமாக வெளிவர வழிகாட்டிவிடும் முருகா என்று கூறுகிறாய், என்று கூறிவிட்டாய் நீ. இது எல்லோருக்கும் ஒன்று போல இருக்காது. ஒரு சிலவர்களுக்கு கர்ம வினையை வாழ்க்கையின் வழியே தீர்க்க வேண்டும் என விதிக்கப்பட்டவர்களுக்கு முற்றிலும் வெளிவர காலம் எடுக்கத்தான் செய்யும். கடந்து போகக்கூடிய பிரச்சனைகளை மனதில் வைத்துக்கொண்டு ஆராய்ந்து பார்த்தால் எப்போதும் தீராதது போல்தான் இருக்கும். ஆனால் அதை தாங்கி கடக்கும் சக்தியை இந்த முருகன் நான் தருகிறேன் தங்கமே. முருகன் அருளால் அனைத்தையும் தாங்கும் சக்தி அதிகரிக்கிறது என்று மட்டும் நீ மனதில் ஏற்றுக்கோ, நீயா நினைச்சுக்கோ, அனைத்தும் தானாக சரியாகிவிடும். முழு நம்பிக்கையோடு ஒருமுறை இன்று இரவு தூங்கும் முன் ஓம் சரவணபவ என மனம் உருகி வேண்டி கூறு. கேட்டதெல்லாம் சத்தியமாக முருகன் அள்ளித் தருவேன். உனக்கு நல்ல விஷயத்தை நடக்கச் செய்வேன். நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேற புதிய புதிய யோசனைகள் தோன்றும். உனக்கு புதிய வழிகளை கண்டுபிடிப்பாய். அதனால் புதிய திட்டம் ஒன்று உன் மனதில் அப்போது தோன்றும். இதுவரை மெதுவாக நடந்த விஷயங்களை வேகமாக நடப்பதற்கு வழிகளை கண்டறிவாய். அதனால் தான் நல்ல விஷயம் உனக்கு நடக்கப் போகிறது என்று சொன்னேன். ஒன்றல்ல, இரண்டு. பலரும் உன் மகிழ்ச்சியை கைவிட்ட போதும் நீ விடாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறாய். இப்போது அது இன்னும் வேகம் எடுக்கப் போகிறது. பொறுத்து கொண்டிரு.
நீ மீண்டும் ஒரு சாதாரண மனிதனைப் போல் கவலைகளை தூக்கி சுமக்க ஆரம்பித்து விட்டாய். அதனால் தான் இப்போது வந்து நான் பேசுகிறேன். அந்த கவலைகளால் உனக்கு கோபம் ஏற்படுது, எரிச்சல் ஏற்படுது. நீ எல்லாம் அறிந்தவன் தான். எந்த ஒரு நிகழ்வும் ஏன் நடக்கிறது என்பதை அறிந்தவன் தான். ஆனாலும் ஒவ்வொரு இன்பத்தின் முடிவில் துன்பமும், ஒவ்வொரு துன்பத்தின் முடிவில் இன்பமும் ஒளிந்திருப்பதை நீ அறியவில்லையா? எல்லாம் அறிந்தும் நடக்கும் நிகழ்வுகளைக் கண்டு உணர்ச்சி வசப்படாதே. உனக்கே உரித்தான பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்து விட்டு செல். இழப்புகளை ஏற்றுக்கோ, தப்பில்லை. அந்த தவறுகளை மீண்டும் செய்யக்கூடாத வண்ணம் இழப்புகளை ஏற்றுக்கோ. அந்த தவறுகளை திரும்பவும் சொல்கிறேன், மீண்டும் செய்யாதே. நீ உணர உணர கர்ம வினை விலகிவிடும். என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு என்று ஓம் சரவணபவ என்று சொல்லிவிட்டுத்தான் நீ தூங்க வேண்டும். எல்லாம் கடக்க உனக்கு சக்தி கிடைக்கப் போகுது பார். நான் சொல்வது நிச்சயமாக நடக்கும் தங்கமே. எதற்கும் கலங்காதே, உறுதியோடு நில். கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது அதிசயம் நடக்கலாம். திருச்செந்தூரில் நான் இருக்கும்போது பயம் ஏன் உமக்கு? கண்மணியே, நடந்தது நடந்து விட்டது, பயம் வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக கோபத்தை குறைச்சு கொண்டு செயல்படு. சிலர் வேண்டுமென்றே உன்னை கோபப்படுத்தும் கேள்விகளை எழுப்பலாம், உண்மைதானே? உணர்ச்சி வசப்பட்டு விடாமல் அந்த இடத்தில் பேசாமல் பொறுமையாக பேசி நடப்பதை வேடிக்கை மட்டும் பார். எதிர்ப்புகள் வலுத்து விட்டால் பகை கடிந்துவிடும், அது வலுவிழந்து போகும். நான் வேலின் பாதுகாப்பு வளையத்திற்குள் இருக்கிறேன், எனக்குள் என் முருகன் இருக்கிறார் என்று நம்பு. பயப்படாதே. உன் மனதிற்கு வேலையே ஏதாவது தேவையற்ற கவலைகளை நீ கண் விழித்ததும் உன் கண்முன் வந்து நிறுத்துவதுதான். அந்த மனதை நீ நிச்சயம் என்னால் வெல்ல முடியும். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்பதை நம்பப் போகிறாய். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதை மட்டுமே முடிவில் காண்பாய். நீண்ட நேரமாக என் பிள்ளை என் பேச்சை கேட்கும் என்றுதான் காத்து கொண்டிருந்தேன். நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என்னை உன் வீட்டிற்கு அழைத்து சென்று விட்டாய். அதனால் தான் பதிவினை முழுவதுமாக கேட்கிறாய். சந்தோஷப்படுகிறேன். என் பிள்ளை என் பேச்சை கேட்டுவிட்டாலே நிச்சயம் உனக்கானது நடந்துவிடும். உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கத்தான் நான் பேச வந்துள்ளேன் தங்கமே. பின்னென்ன, இனி உனக்கு ராஜயோகம்தான். ஓம் சரவணபவ என மட்டும் கூறிவிடு. நீ வாழ்க்கையை எப்போதும் குறை சொல்லாமல் ஏற்றுக்கொண்டு விட்டாய். நீ வாழ்க்கையை எப்போது குறை சொல்லாமல் ஏற்றுக்கொண்டாயோ, வந்த வினையை எப்போது நீ புரிந்து கொண்டாயோ, அப்போதே பல மாறுதல்கள் உன் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பித்து விட்டது. நான் நடக்க ஆரம்பித்து செய்ய விட்டேன். நீ விரும்பியபடி நடந்தால்தான் மகிழ்ச்சி இருக்கும் என்று நினைத்தாய். ஆனால் இப்போது உனக்கு அமைந்த வாழ்க்கையிலேயே நீ அனைத்து மகிழ்ச்சியும் காணப்போகிறாய்.
உனக்கு இரண்டு நல்ல விஷயங்கள் என்ன தெரியுமா? இடமாற்றம், வேலை மாற்றம் என நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழப்போகுது. நீண்ட நாட்களாக நீ கேட்ட ஒரு வேண்டுதலும் இந்த மாதத்தில் நிச்சயமாக நிறைவேறும். மகிழ்ச்சியாக இரு. இப்போது உன் வாழ்க்கையில் நடக்கும் பல நிகழ்வுகள் வினோதமாக இருக்கலாம். ஆனால் அவற்றை நீ பார்க்கும் பார்வையில் ஒவ்வொருவருக்கொருத்தரும் வித்தியாசம் உண்டாகும். ஒரு விஷயத்தை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற விதத்தை நான் உனக்கு தருகிறேன். நீ ஒரு தவறான புரிதலுக்கு செல்லும் போது கூட இந்த முருகன் ஏதோ ஒரு வடிவத்தில் வந்து உனக்கு வழிகாட்டுகிறேன், வழிகாட்டி கொண்டிருக்கிறேன், இனியும் வழிகாட்டுவேன். உனக்கு புரிந்திருக்கும். நான் எப்போதும் உன்னோடு இருந்து உனக்கு வழிகாட்டி கொண்டிருப்பது உனக்கு புரிந்திருக்கும். நல்லதையே நினைக்கும் என் பிள்ளைக்கு தைரியத்தை தருவேன். நிச்சயமாக நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, தைரியமாக இரு. அனைத்து கஷ்டங்களும் தீரும். தினமும் என் வாக்குகளை கேட்கிறாய், சந்தோஷப்படுகிறேன். அனைத்து இன்னல்களும் தீரும். நாள்தோறும் என் வாக்குகள் படி நடக்கும். உனக்கு நான் தரும் வாக்குறுதி இது. நான் சொன்னது சொன்னபடி நடக்கும் என்று சொல்கிறேன். காலம் மாறும், காட்சி மாறும். நான் உனக்கு தந்த வாழ்க்கை இதில் எப்போது உனக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் இதை சரியான நேரத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு கிடைக்கச் செய்து வருகிறேன். காரணம், இந்த திருச்செந்தூர் முருகன் என் மீது நீ கொண்ட அளவற்ற பக்தியும் மற்றவர்கள் நலத்திற்காக நீ பிரார்த்திப்பதாலும் தான் நீ புது முயற்சிகள் செய்ய போகிறாய். நீ புது புது முயற்சிகள் செய்ய போகிறாய். அவை அனைத்தும் வெற்றியாக முடியப் போகிறது. வரும் நாட்களில் காத்திருப்புக்கு பலன் கிடைக்கப் போகிறது. நாளை உனக்கு இரண்டு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. எப்போது சந்தோஷமாக தூங்கு. ஓம் முருகா போற்றி போற்றி.